வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நைன் ஏ நத்தம்பண்ணை ஊராட்சிக்குட்பட்ட அடப்பங்காரச்சத்திரம் பகுதியில் காந்தி ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட பெண்களுக்கு பெண் குழந்தைகளை எவ்வாறு பாதுகாக்க வேண்டும், பெண் குழந்தைகளுக்கு ஏற்படும் பாலியல் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து எவ்வாறு பெண்களை பாதுகாக்க வேண்டும் என்பது குறித்து காவல்துறை அதிகாரிகள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் நைன் ஏ நத்தம்பண்ணை ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைத்து விட்டதால் நூறு நாள் வேலை திட்டம் தங்களுக்கு கிடைக்காது என கண்ணீர் மல்க தமிழ்நாடு அரசுக்கு நூறு நாள் வேலை திட்டம் எங்களுக்கு வேண்டும் என கோரிக்கை வைத்த பெண்கள். மேலும் நைன் ஏ நத்தம்பண்ணை ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் ஏவிஎம் பாபிற்கு இந்த கூட்டம் தான் கடைசி கூட்டம் என்பதால் கூட்டத்தில் கலந்து கொண்ட ஊராட்சி மன்ற தலைவருக்கு அப்பகுதியை சேர்ந்த பெண்கள் கண்ணீர் மல்க அவருடைய கையை பிடித்து ஒப்பாரி வைத்து அழுது வழி அனுப்பி வைத்தது கிராம சபை கூட்டத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. மேலும் தொடர்ந்து ஐந்து வருடங்களாக சிறப்பாக பணியாற்றிய தூய்மை பணி செய்யும் பெண்களுக்கு சால்வைகள் அணிவித்து பல கூடைகள் வழங்கி மாலை அணிவித்து ஊராட்சி மன்ற தலைவர் சார்பில் கௌரவம் செய்யப்பட்ட நிகழ்வு தூய்மை பணியாளரிடம் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நைன் ஏ நத்தம்பண்ணை ஊராட்சியில் கடந்த ஐந்து வருடங்களாக ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து வருகிறார் ஏவிஎம் பாபு. இவர் அப்பகுதியில் பொதுமக்களிடம் மிகுந்த அன்பை பெற்றவராக இருந்து வருகிறார். பொதுமக்கள் கூறும் கோரிக்கைகளை கேட்டு உடனடியாக அதை நிறைவேற்றி கொடுத்து வருகிறார். ரேஷன் கடை, குடிநீர் தொட்டி, சாலை வசதிகள், நூறு நாள் வேலை பணிகளை வாங்கி கொடுப்பது என பல்வேறு பணிகளை செய்து கொடுத்து வந்ததால் அப்பகுதி மக்களிடையே ஊராட்சி மன்ற தலைவர் ஏவிஎம் பாபுவிற்கு பெரும் வரவேற்பு கிடைத்து, இந்நிலையில் புதுக்கோட்டை நகராட்சியை தமிழ்நாடு அரசு மாநகராட்சியாக அறிவித்தது. புதுக்கோட்டை நைன் ஏ நத்தம்பண்ணை ஊராட்சி மாநகராட்சியில் இணைக்கப்பட்டதால் பொதுமக்களுக்கு நூறு நாள் வேலை கிடைக்காது என அந்த ஊராட்சியில் உள்ள பெண்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தி வந்தனர். இந்நிலையில் புதுக்கோட்டை நகராட்சி மாநகராட்சியாக அறிவிக்கப்பட்டு அரசாணை வெளியிட்ட பிறகு தொடர்ந்து பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் இன்று மகாத்மா காந்தியின் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் கிராம சபை கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நைன் ஏ நத்தம்பண்ணை ஊராட்சிக்கு உட்பட்ட அடப்பங்கார சத்திரத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கிராம சபை கூட்டத்தில் அப்பகுதியை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதில் பல்வேறு அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் ஏவிஎம் பாபிற்கு கடைசி கூட்டம் என்பதால் பொதுமக்களிடம் தான் செய்த பல்வேறு பணிகளை குறித்து எடுத்து கூறினார். அதேபோல் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் தற்போது பள்ளிகள் விடுமுறை என்பதால் பெண் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை தடுப்பதற்கு பொதுமக்கள் தானாக முன்வந்து ஒன்று ஜீரோ ஒன்பது எட்டு இருக்கு புகார்களை தெரிவிக்க வேண்டும். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளை எவ்வாறு தடுப்பது என்பது குறித்து கலந்து கொண்ட பெண்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ வி எம் பாபிற்கு இன்று நடைபெறும் கூட்டம்தான் கடைசி கூட்டம் என்பதால் தொடர்ந்து ஐந்தாண்டு காலம் அப்பகுதியில் பல்வேறு தூய்மை பணிகள் மேற்கொண்ட இருபதுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் சார்பில் பொன்னாடை அணிவித்து பல குடைகள் கொடுத்து மாலை அணிவித்து தூய்மை பணியாளர்களை கௌரவம் செய்தார். மேலும் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ வி எம் பாபிற்கு மாலை அணிவித்து பல தட்டுகள் கொடுத்தும் கௌரவம் செய்தனர். மேலும் கூட்டம் முடிந்து ஊராட்சி மன்ற தலைவர் கிளம்பி செல்லும் பொழுது அப்பகுதியை சேர்ந்த பெண்கள் ஒன்று கூடி ஊராட்சி மன்ற தலைவர் ஏ வி எம் பாபுவை கட்டிப்பிடித்து ஒப்பாரி வைத்து, ஐந்து வருடம் பல்வேறு பணிகளை செய்து கொடுத்தீர், நீங்கள் தான் எங்களுக்கு மீண்டும் ஊராட்சி மன்ற தலைவராக வர வேண்டும், நூறு நாள் வேலை திட்டத்தை எங்களுக்கு வாங்கி தர வேண்டும் என கண்ணீர் மல்க ஒப்பாரி வைத்து அழுது ஊராட்சி மன்ற தலைவரை வழி அனுப்பி வைத்தனர். மேலும் பல பெண்கள் நூறு நாள் வேலையை எங்களுக்கு வழங்க வேண்டும், மாநகராட்சியில் எங்கள் ஊராட்சியை சேர்த்து நூறு நாள் வேலையை பறிக்கக்கூடாது, நூறு நாள் வேலைதான் எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கிறது, தமிழ்நாடு அரசு எங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என கண்ணீர் மல்க தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கும் கோரிக்கை வைத்தனர்.
நன்றிம்மா. வாங்கம்மா, போவோம். போ வாங்க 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 போம்மா. பண்ணு, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஊர் சார்பாக அத்தனை பொதுமக்கள் சார்பாகவும் தலைவர் உங்களுக்கு மரியாதை செய்திருக்கிறார். எனவே இந்த இந்த நிறைவான நாளில் தலைவருக்கு மீண்டும் ஒரு நன்றி கூறி, இந்த தூய்மை பணியாளர்களுக்கு மக்கள் சார்பாக நன்றி தெரிவித்து, இந்த ஊராட்சியிலே பணியாற்றுகின்ற ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் இந்த கிராம சபையிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எப்பவுமே நம்ம இருப்போம், விடுங்க. இருப்போம் இருப்போம். கஷ்டங்கள் இருந்தாலும் மாநகராட்சி மாநகரம் மாறினாலும் பதவியில் இருந்தாலும் இல்லாட்டியும் உங்களுடைய க- கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். அதை நம்ம எப்போ இருந்தாலும் செய்து உங்க கூட இருப்பேன். யாரும் கலங்க வேண்டாம் அதில், சரிங்களா? விட்டு போக மாட்டேன். எதா இருந்தாலும் இப்போ எப்போ வேணாலும் என்னை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எப்பவுக்கும் உங்களுக்கு வேண்டிய செய்- வேண்டியதை நான் செய்து கொடுக்கறதுக்கு த- தயாரா இருக்கேன் எந்த நிலையிலும். நன்றி, வணக்கம் எல்லாத்துக்கும்.
செஞ்சிருக்காரு. உண்மையிலே அத்தனை பேரும் மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு கைத்தட்டுங்க. உண்மையிலே மிக சிறப்பாக தலைவர் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. மிக்க நன்றி. இந்த ஊராட்சி மக்களுக்காக உங்களுடைய சேவையை ஆற்றியிருக்கிறீர்கள். அதன்
சரி சரி சரி
கண்கலங்க கூடாது, விடுங்க.
வாங்க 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 விடுங்க அவரு.
ஏன் தைரியமா இருங்க. அவர் தான் மீண்டு வருவார், விடுங்க. தைரியமா இருங்க, அழுகக்கூடாது. அழுகாதீங்க, பாவம் இறைவா.
சரி வா, இருக்கு வாங்க, என்னைக்கு இருக்கு வாங்க. நான் தான் செஞ்சு வச்சிட்டோம்ல, என்னைக்கு இருக்கு வாங்க. சரி சரி.